வணக்கம் நண்பரே. இன்னைக்கு நம்ம பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை ஒன்றியம் கைகளத்தூர் ஊராட்சிக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு கைகளத்தூர் ஊராட்சியில் நம்ம ஓட்டுநர்கள் நிறைய பேர் இங்கே இந்த ஊராட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம சங்கத்தில் இணையணும்னு சொன்னாங்க. அவங்களுக்கு இந்த ஐடி கார்டு ப்ராசஸ் எப்படிங்கிறது தெரியாது. அந்த அடிப்படையில் வந்து நம்மளுடைய மண்டல பொறுப்பாளர், தெற்கு மண்டல பொறுப்பாளர் துரைமுருகன் அவர் நேரில் வந்து நம்ம இங்கே இருக்கிற ஓட்டுநர்கள் எல்லாருக்குமே உடனடி ஐடி கார்டு இங்கே வந்து ஃபார்ம் வாங்கிட்டு போயிட்டு ஒரு 5 நாள் 10 நாள் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே இங்கே இடம் இல்லை. உடனடி ஐடி கார்டு, உடனடியாக எல்லாருக்கும் ஐடி கார்டு வந்துச்சா? உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஐடி கார்டு வந்துச்சுங்களா? வந்துச்சு. அதுதான் நம்மளுடைய சங்கம். எல்லாருக்கும் ஐடி கார்டு உடனடியாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த விஷயம் பண்ணோம். மேலும் நம்ம ஓட்டுநர்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, என்ன 950 ரூபா எதுக்கு இவ்வளோ அமௌண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டுங்கிறது வந்து உங்களுக்கு பெருசாக தான் தெரியும். ஒரே ஒரு விஷயம், ஒரு நிர்வாக கட்டமைப்பு பண்ணணும், ஒரு நிரந்தரமான ஒரு செயல்பாடை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா சில கட்டமைப்புகள் வந்து உருவாக்குறதுக்காக இந்த தொகை வந்து உறுப்பினர் ஐடி கார்டுக்கே இது உருவாக்கப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்துடைய வளர்ச்சி அதுதான் வந்து மாநிலத்தோடைய வளர்ச்சி, ஒவ்வொரு மாநிலத்தோடைய வளர்ச்சி அதுதான் தேசிய அளவில் வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் நம்மளுடைய சங்கம் ஒவ்வொரு மாவட்டமும் வளர்ச்சி அடையணும், சங்கம் அலுவலகம் திறக்கணும், சங்கத்தோடைய செயல்பாடுகள் எல்லா ஓட்டுநருக்கும் கிடைக்கணும், நன்மைகள் கிடைக்கணும், எல்லாமே உள்ளடக்கி தான் இந்த தொகையை வந்து வச்சிருக்கோம். இது உறுப்பினர் சேர்க்கைக்காக மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய சங்கத்துல மாசம் மாசம் 450 ரூபா வந்து சந்தா தொகை செலுத்தணும். அதை நம்ம சங்கத்துல வந்து மாசம் மாசம் செலுத்துற ஒரு ஆப்ஷன் வைக்கல. 3 மாசத்துக்கு ஒரு சந்தா, 6 மாசத்துக்கு ஒரு சந்தா, வருஷத்துக்கு ஒரு சந்தா அப்படின்னு சொல்லி நம்ம நிர்ணயம் பண்ணியிருக்கோம். இந்த நிர்ணயத்துல வந்து நம்ம ஓட்டுநர்களுக்கு என்னென்ன கிடைக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 20 லட்ச ரூபாய்க்கான ஃபேமிலி ஆக்சிடென்ட் பாலிசி, ஃபேமிலிக்கு ஒரு 2 குழந்தை, கணவன் மனைவி அப்படிங்கிறத எல்லா குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே ஃபேமிலிக்கே கிடைக்கிற மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் பாலிசி. அதுக்கப்புறம் நம்ம சங்கத்துல எல்லாருமே இன்னைக்கு எங்க எல்லாமே ஒவ்வொரு கலர்ல இருக்கு. இவரு என்ன ட்ரெஸ் போட்டிருக்காரு, இவரு என்ன ட்ரெஸ் போட்டிருக்காரு, இவரு என்ன ட்ரெஸ் போட்டிருக்காரு, இது எல்லாமே ஒவ்வொரு கலர். இது எதுவுமே அடையாளம் கிடையாது. நம்ம ஓட்டுநருக்குன்னு அடையாளம்னா அது காக்கி சட்டை காக்கி பேண்ட் தான் நம்மளுடைய அடையாளம். இந்த அடையாளம் நம்ம சங்கத்தோடைய பேட்ச். இதே போல உங்களுக்கு பேட்ச் வச்சு கொடுக்கறதுக்காகவும் நம்மளுடைய சங்கம் சந்தாங்கிற ஒரு முறையில வாங்கி அது உங்களுக்கே தான் செய்ய போகுது, சரிங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஓட்டுநரை சார்ந்து தான் நம்மளுடைய சங்கம் வந்து செயல்படுது. இன்னையுடைய பொருளாதாரம் சூழ்நிலை எவ்வளோங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த அடிப்படையில இன்னைக்கு பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு விஷயமும் உருவாக்க முடியும். இன்னும் முன்ன வந்து நம்ம ஒரு கடையில போனா 10 ரூபா இருந்ததுன்னா ஒரு சாப்பாடு சாப்பிட்டு வந்துடலாம். எப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு ஒரு கடையில சாப்பிடணும்னா ஒரு வயிறு ஃபுல்லா சாப்பிடணும் அப்படின்னா 100 ரூபா தேவைப்படுது. அப்போ 10 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு எங்க வித்தியாசம் போச்சு? இந்த மாதிரி வித்தியாசங்கள் இந்த பொருளாதாரம் அதிகமான உயர்வால தான் நம்ம சந்தா தொகையை அதிகமாக வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. நம்மளுடைய சங்கத்துல இது வந்து பாத்துங்க. இதே போல எந்தெந்த மாவட்டத்துல உங்களுக்கு வந்து நம்ம ஊர்ல இந்த ஊர் இது இன்னைக்கு கைகளத்தூர் அப்படின்னா அடுத்து எந்த ஊரு, ஒரு வந்து ஒரு சேலத்துல வந்து ஒரு திம்மநாயக்கம்பட்டி, இல்ல நாமக்கல்ல ஒரு திம்மநாயக்கம்பட்டி, சேலத்துல வந்து சங்ககிரி, இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய டிரைவருங்க நம்ம சங்கத்துல சேரணும்னா கண்டிப்பாக நம்மளுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்க ஊருக்கே நேர்லயே நம்ம நிர்வாகிகள் வந்து அங்கேயே வந்து உங்களுக்கான அடையாள அட்டை போட்டு கொடுத்துட்டு சங்கத்தோட நலத்திட்டங்களும் சங்கத்தோட செயல்பாடுகளும் குறித்து அனைத்தும் விளக்கமாக எடுத்துரைச்சு நம்ம சங்கத்துல வந்து உறுப்பினராக நீங்க பயணிக்கிறதுக்கும், இந்த உறுப்பினர் என்ன பண்ணணும் சங்கத்துக்கு, சங்கம் உங்களுக்கு என்ன பண்ணணும் பண்ணும் அப்படிங்கிற நிர்வாகிகள் தெளிவும் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நம்ம சங்கம் வந்து நேரடியாக உறுப்பினரை நேரில் சந்திக்க நாங்க தயார். ஏன்னா இன்னைக்கு இந்த சங்கத்துல வந்து 90 பேர் முழு நேர வேலையாட்களாக நிர்வாகிகள் இருக்காங்க. இது இந்த பெரம்பலூருக்கு மட்டும் நான் சொல்ல வரல, தமிழ்நாடு முழுவதும் எந்த மாவட்டத்துல இருந்தாலும் சரி, நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, உங்க ஊர்ல ஒரு 10 டிரைவர் 20 டிரைவர் இருக்கிறீங்களா, கண்டிப்பா அந்த 20 டிரைவர் ஒருத்தர் அந்த 10 டிரைவர் 20 டிரைவர் இந்த சோசியல் மீடியா பார்ப்பாங்க, இந்த வீடியோ பார்ப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் நீங்க பார்த்தாலும் அங்க இருக்கிற டிரைவர் எல்லாருமே ஆர்கனைசேஷன் பண்ணி நான் இந்த மாதிரி இந்த ப்ரூஃப் நம்ம சங்கத்துல இணையறதுக்கு என்னென்ன ஆவணம் வேணும்னா உறுப்பினராக இருக்கக்கூடிய அவங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, அதுக்கப்புறம் ஆதார், டிரைவிங் லைசன்ஸ், அதுக்கப்புறம் நாமினியோடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, அவங்களுடைய ஆதார், இது மட்டும் இருந்தால் போதும். சங்கத்துல உறுப்பினராக சேர்றதுக்கு 950 தான். இதுல எந்த ஒரு காம்ப்ரமைசனும் கிடையாது. ஏன்னா ஓப்பனா சொல்றோம், சேவைங்கிறது வந்து தரமா கொடுக்கணும், அது நிரந்தரமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நம்ம சங்கத்துடைய செயல் திட்டம். அப்படி இருக்கும்போது இதுல ஐடி கார்டுக்காக உறுப்பினர் சேரல அப்படின்னு சொல்லி நம்ம சங்கம் தொகையை குறைக்கும் அப்படின்லாம் எப்போதுமே இல்லை. ஏன்னா நம்ம உறுப்பினரை சேர்த்துட்டு பணத்தை எடுத்துட்டு போகணுங்கிற ஒரு எண்ணம் கிடையாது. உறுப்பினரை சேர்த்து சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் தான் நம்ம சங்கத்துக்கே தவிர இது. ஏன்னா நம்ம சோசியல் மீடியால பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும், இதோட திட்டமிடுதலும் இதோட செயல்பாடும் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு முடிவு பண்ணிட்டு நாளைக்கு அது தொடங்கின ஒரு சங்கம் கிடையாது. இது கிட்டத்தட்ட 3 வருஷம் உழைப்புல 8 வருஷம் அனுபவத்துல உருவான சங்கம் தான் இந்த All India National Highway Drivers Union. இன்னைக்கு இந்த ட்ரேட் யூனியன்ங்கிறது வந்து இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டில இருந்து இந்தியா முழுவதும் கிளையா உருவாக்கியிருக்கோம் அப்படின்னா அது காரணம் இது மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பா, தொழிலாளர்களுடைய முன்னேற்றத்துக்கான ஒரு அமைப்பா இந்த சங்கம் எப்பயுமே நடக்கும், நடக்கும், நடந்தே தீரும். நம்ம டிரைவருங்க எங்கெங்க பாதிக்கப்படுறாங்களோ, எங்கெங்க ஒடுக்கப்படுறாங்களோ, எங்கெங்க மரியாதை இழக்கப்படுறாங்களோ எல்லா இடத்துலயுமே மீட்டு கொண்டு வரதான் அந்த சங்கத்தோட முழு நோக்கமே. சரிங்களா? நிறைய பேர் அது விளையாட்டுத்தனமா இருக்கலாம். இங்க நான் ஒரு மனிதனா நிக்க போறதில்ல, என் பின்னாடி இங்க நிக்கிறாங்க. இதே போல நம்ம அனைத்து மாவட்டத்திலையும் அனைத்து ஊர்லயும் நம்ம நிர்வாகிகளும் நம்ம ஓட்டுநர்களும் நிக்க போறீங்க. உங்களுடைய பலம் என்னுடைய பலம், உங்களுடைய பலம் என்னுடைய செயல்பாடு. கண்டிப்பாக அதை நம்ம செஞ்சு எடுத்துட்டு போவோம். நம்ம நிர்வாகிகள் மிக தீவிரமாக முழு நேர விளையாட்டுகளா செஞ்சுட்டு இருக்காங்க. இதுவே வந்து முதல்ல என்னை சார்ந்து வரக்கூடிய என் ஓட்டுநரா இருக்கட்டும், என் நிர்வாகியா இருக்கட்டும், முதல்ல அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இங்க யாருமே சொந்த பந்தம் ஜாதி மதம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லை. இந்த சங்கத்துல இன்னும் சொல்ல போனோம்னா இந்த சங்கத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினரும் நிர்வாகிகளும் எனக்கு தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது, என் சொந்த பந்தமும் கிடையாது.
யாருன்னே தெரியாத நபர்கள் தான் இன்னைக்கு இந்த சங்கத்துல வந்து ஒரு மாபெரும் ஒரு போராளியாக போராடிட்டு இருக்காங்க. தினந்தோறும் உழைச்சிட்டு இருக்காங்க, இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருக்காங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ற வெற்றி கண்டிப்பாக நம்ம அனைவரும் சேர்ந்து போராடி வெல்வோம். இதுதான் உண்மை. சங்கத்துல சந்தா தொகை இதுதான், உறுப்பினர் சேர்றதுக்கான தொகை இதுதான். இதுக்கான விளக்கங்கள் நான் போதுமானதா நான் கொடுத்துட்டேன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு மேல நண்பர்கள் உங்களுடைய முடிவு. நீங்க எவ்வளவு நாள் பார்த்தாலும் சரி, இல்ல 10 வருஷம் இந்த சங்கத்தை நான் நோட்டம் விட்டுக்கிட்டே நான் இருக்கேன் அப்படின்னு நினைச்சாலும் சரி, அதை பத்தி எங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. நீங்க 100 வருஷம் நோட்டம் விட்டாலும் இந்த சங்கம் 1000 வருஷம் கடந்து போய்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.